நமக்கு குறைஞ்ச விலையில் ஒரு நாற்பத்தி அஞ்சு சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு பார்த்துடுங்க. பதினஞ்சு அடி வழி பாதையோடு இருக்குது. பக்கங்களில் அங்கங்கே ஒவ்வொரு வீடுகளெல்லாம் இருக்குது பார்த்துடுங்க. நல்ல இடம் இது. வந்து நமக்கு கருங்கல் பாலூர் பாலூர் அந்த வட்டக்கோட்டை சிஎஸ்ஐ சர்ச்சுக்கே கொஞ்சம் பேக் சைடில் வரோம் பார்த்துடுங்க. அழகான பதினஞ்சு அடி ரோட்டு பாதையோட மண் ரோடு தான். இடமும் நல்ல இடம் பாருங்கள். இதுதான் நமக்கு இடத்துக்கு வரக்கூடிய வழிப்பாதை. பக்கங்களில் உள்ள இடங்களை எல்லாம் பார்த்துடுங்க. நல்ல செவ்வாழை மண், அழகான இடம். நமக்கு நம்ம இடத்துக்கு போகிறதுக்கு பதினஞ்சு அடி வழிப்பாதை இருக்குது பார்த்துடுங்க. இது வேறு தானே இல்லை? ஆ சரி சரி. இப்போ நம்ம பாக்கிய தான் இடம் பார்த்துடுங்க. நம்ம இடத்துல வந்து ஒரு அஞ்சாறு தென்னும் பாக்கி தேக்க மரமும் இருக்கு நிற்கிது. மற்ற மாதிரி வேறு எதுவுமே இல்லை. அழகான செவ்வாழை மண் பார்த்துடுங்க. நமக்கு வந்து அந்த பாலூர் குளத்தங்கரைக்கிட்ட இருந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளாடி தான் இருக்கும். மொத்தம் நாற்பத்தி அஞ்சு சென்ட் பார்த்துடுங்க. அவங்க ஓனர் கேட்கக்கூடிய ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா வச்சு கேட்காரு சென்ட்டுக்கு. இதில் ரேட்டு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்ட்டிகிட்ட நேராக இருந்து பேசலாம். தேவை உள்ளவங்க நமக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.